நாங்கள் கண்டு திடுக்கிட்ட காட்சிகளை காட்டிலும் உங்கள் உருவத்தின் தோற்றம் மேலும் என் உள்ளத்தை கலக்குகிறது. ஒன்றுமே புரியாமல் ஒரே குழப்பத்தில் தான் உங்களை காண ஓடோடி வந்தேன். விபரம் என்ன தாயே?
பரதா, வருத்தப்படாதே. சொன்னால் நம்ப முடியாத அளவுக்கு சில சம்பவங்கள் நடந்துவிட்டன.
என்னம்மா நடந்தது சொல்லுங்கள்.
உன் தந்தையார் தான் அப்பா என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டார்.
புரியும்படி சொல்லுங்கள் அம்மா.
நம் எல்லோரையும் சங்கடத்தில் ஆழ்த்திவிட்டு உன் பிதா சாந்தியை தேடிக்கொண்டார் அப்பா.
என்னம்மா சொல்கிறீர்கள்?
சக்கரவர்த்தியா சாவை நாடிவிட்டார்.
அப்பா, அப்பா, உண்மைக்கு உயிர் கொடுத்து நன்மையை கடைபிடித்து உத்தமரிலும் உத்தமர் என்று பெயர் படைத்த தந்தையே, மக்களிலே எங்கள் மூவரையும் மறந்து மனைவிமாரை துறந்து அயோத்தி மக்கள் அனைவரையுமே பிரிந்து போனாலும் அருமை புதல்வர் ராமண்ணாவை விட்டு பிரிந்து போகவும் உங்கள் ஆவிக்கு துணிவு வந்து விட்டதா? அப்பா, இறந்து கிடக்கும் உங்கள் சடலத்திற்கு கூட எவரேனும் உயிர் கொடுத்தால் எழுந்து உட்காரும் போது ராமா என்ற இனிய சொல்லோடு தானே மீண்டும் உங்களுக்கு உயிர் வரும். அத்தனை அன்பு வைத்திருந்த அண்ணனை பிரிந்து மண்ணிலே புதைந்து போக உங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது? எந்தையே, நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைகள், மறுவியாக்கியானம் அனைத்தையுமே கற்றுணர்ந்த தாங்கள் இறந்து போகாமல் இருப்பதற்கு எதையுமே கற்றுக்கொள்ளவில்லையா அப்பா? எதையுமே கற்றுக்கொள்ளவில்லையா?
பரதா, பிறப்பவர்கள் எல்லாம் முடிவில் இறப்பவர்கள். இதற்கு உன் தந்தை மட்டும் விதிவிலக்கா? மகனே, நடந்ததை மற, வருந்தாதே.
தாயே, தந்தையார் இறந்த செய்தி கேட்டு மனம் புண்பட்டதை விட மகனே நடந்ததை மனம் வருந்தாதே என்று தாங்கள் சொல்வதுதான். வணங்கி ஆசியை பெறவிருக்கும் புதுமண தம்பதிகளை பார்த்து பெரியவர்கள் வாழாதீர்கள், செத்து விடுங்கள் என்று ஆசி கூறுவது போல் இருக்கிறது. தாயே, தயரத சக்கரவர்த்தி இறந்து விட்டார் என்றதும் தரையிலே முளைத்த புல் பூண்டு கூட வாயிட்டு அழ முடியவில்லையே என்று வாடி கிடக்கிறது அம்மா. சொல்லாதீர்கள், இனி ஒரு முறை அப்படி சொல்லாதீர்கள். தந்தையாரை பிரிந்து தவிக்கும் என் இதயத்திற்கு தமையனை பார்த்தால் தான் சாந்தி ஏற்படும். ராமண்ணாவை பார்த்து விட்டு வருகிறேன்.
பரதா, ராமன் இங்கில்லை,
கோசலை என்னையார் அந்த புறத்தில் இருக்கலாம், பார்த்து விட்டு வருகிறேன்.
அங்கும் இல்லை,
ஒருவேளை சீதா பிராட்டியார் அந்த புறத்தில் இருக்கலாம், பார்த்து விட்டு வருகிறேன்.
அந்த இடத்திலும் இல்லை.
அங்குமில்லை இங்குமில்லை, வேறு எங்கே அம்மா?
ராமன் தம்பியோடும் தாரத்தோடும் ஆரண்யத்திற்கு சென்று விட்டான்.
அண்ணன் காட்டுக்கு சென்று விட்டாரா? தந்தையார் இருந்ததை நினைத்து உலகை துறந்து அண்ணன் காட்டுக்கே சென்று விட்டாரா? என்னமா சொல்லுகிறீர்கள்?
பரதா, ராமன் உலகை வெறுத்து செல்லவில்லை. உன் தந்தையார் இருப்பதற்கு முன்பே உன் தமையன் காடேகி விட்டான்.
என்னம்மா இது, இடிமேல் இடி விழுந்தார் போல் என்னென்னவோ சொல்லுகிறீர்கள். தமையன் ஏன் காடு சென்றார்? அதுவும் தந்தை இறப்பதற்கு முன்பாக எதற்காக சென்றார்? சொல்லுங்கள் அம்மா, என் இருதயமே வெடித்து விடும் போல் இருக்கிறது.
பரதா, பதட்டப்படாதே.
அனைத்தையும் விவரமாக சொல்கிறேன், கவனமாக கேள். கண்ணி, உன் தந்தையார் சூழ்ச்சியை கவனி. நீ இங்கில்லாத உன் பாட்டன் வீட்டில் இருக்கும் நேரம் பார்த்து என்னிடம் கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் ராமனுக்கு மகுடம் சூட்ட நிச்சயித்து விட்டார். இந்த சதிச்செயலை புரிந்து கொண்ட நான் சக்கரவர்த்தியாரிடம் சம்பராசூர யுத்த காலத்தில் எனக்கு கொடுத்த இரண்டு வரங்களையும் கேட்டேன். எப்படி என்றால், ஒரு வரத்தால் நீ அரசாளவும், மற்றொரு வரத்தால் ராமன் பதினான்கு வருடம் ஆரண்யம் போகவும் கேட்டேன். வரத்தை கொடுத்துவிட்டு ராமன் வனம் செல்வதை நினைத்து அவன் பிரிவை சகியாது மாண்டு விட்டார் மன்னவர். இதுதான் நடந்த விவரம். கண்ணே, போனது போகட்டும். பூமி பாரத்தை நீ ஏற்று மன்னனாக மணிமுடி தரிப்பதை காண என் கண்கள் துடிக்கிறது. புறப்படு, குருசுவாமியிடம் சென்று.
கொலைகாரி, கொத்தவன் உயிருக்கு உணவைத்த கொடும்பாவி நீதானா? மன்னனின் ஆவிக்கு மறதியாக வந்த மாபாதகி நீதானா? அன்பு தாய் கைகேயி என்று உன்னை வாயாரா வாரணாவும் புகழ்ந்த அண்ணன் ராமனை ஆரண்யத்திற்கு அனுப்பிய அக்கிரமக்காரி நீதானா? அடி பாதகி, கணவனை கொன்ற காதகி, முதல்வரை காட்டுக் கழுப்பிய மோசக்காரி, பாவமறியாத பரதனை பழிக்காராக்கிய பழிகாரி, சூரிய வம்சத்தையே சூன்யமாக்கிவிட்ட சூழ்ச்சிக்காரி, அரசரின் ஆவியை பறிப்பதற்கென்றே அவரின் அழகான பெண்ணுரு கொண்டு வந்தாயா?
பரதா,
மனைவியர் மூவரிலும் மனது நிறைய பாசத்தை உன்பால் வைத்திருந்த மன்னரை மரணத்தில் ஆழ்த்துவதற்கு உனக்கு எப்படி அடி மனம் துணிந்தது? அது இறக்கப்பட்டவரே, பேசாதே.
பரதா, என்ன பேசுகிறாய்?
உன்னை அங்கங்கமாக வெட்டி அணுவணுவாக புதைத்து அனையும் மிருகங்களுக்கு இரையாக போட்டால் இவன் ஆத்திரம் தீராது. ஆனால் அன்னையை கொன்ற அக்கிரமக்காரா, என் முகத்தில் விழிக்காதே, நீ எனக்கு தம்பி அல்ல என்று என் அண்ணன் ராமன் கோபப்படுவாரே என்பதற்காக உன்னை உயிரோடு விடுகிறேன். அவர் முகத்துக்காக உன் முகத்தை பாழ்படுத்தாமல் விடுகிறேன். சொல், யார் செய்த சதி இது? யார் சொன்ன யோசனை இது? சொல்லடி, சொல். ஏன் மௌனம் சாதிக்கிறாய்?
எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் செய்தேன்.
நன்மை செய்தேன் என்று நன்றி கலந்து விட்டாயே நாசக்காரி. உன் பாழும் சதி திட்டத்திலே பரதனும் பங்கு கொண்டு விட்டார் என்று பார்ப்போர்கள் என்னை பழித்து கூறும் நிலைக்கு ஆளாக்கி விட்டாய். தன்மை கெட்ட தம்பி தகாத காரியங்களை தன் தாயிடம் செய்ய தூண்டிவிட்டு தன் பாட்டு வீட்டிலே போய் பதுங்கி விட்டானோ என்று என்னை தப்பாக நினைத்து தமையன் வனம் சென்றாரோ? இனி பரதன் முகத்திலே விழிக்கவே கூடாது என்று முதல்வன் முடிவு கட்டி விட்டாரோ? ஐயோ, இனி அவர் முகத்திலே நான் எப்படி விழிப்பேன்? அண்ணன் இருக்க தம்பி அரசாழ்வதா? அவனோடு உன் சதி திட்டத்திற்கு பரதனும் உடன்படுவான் என்று நினைத்துக் கொண்டிருந்த குற்றவாளியே, இனி ஆயிரம் ஜென்மங்கள் எடுத்தாலும் பரதன் பகுத்தறிவுக்கு புறம்பாக நடக்கவே மாட்டான். அடி பாவி, அயோத்தியின் சரித்திரத்தையே மாசுபடுத்தி விட்டாயே. அப்பப்பா, ஓவியனின் எழுத்திற்கும் கவிஞரின் கற்பனைக்கும் எட்டாத பயங்கர உருவம் நீ. இனி உன் முகத்திலே விழித்தாலும் உன்னை பார்த்தாலும் உன் முன்னே நின்றாலும் பரதனின் பண்புக்கே மாசு ஏற்பட்டுவிடும்.
பரதா,
இரு, அன்னை கோசலாதேவியை பார்த்துவிட்டு ராமன் நாவை இங்கு அழைத்து வந்த பிறகு உனக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன்.
என் செல்வமே,
கூப்பிடாதே என்னை. உன்னுடைய பாவகாரியத்தை நினைத்து அழுது அழுது சிறிது சிறிதாக விழிவிட்டுக் கொண்டிரு.
மகனே.
இல்லை இல்லை, நான் உனக்கு மகனும் இல்லை, நீ எனக்கு தாயும் இல்லை.
சூரிய தேவா, உலக ஜோதியே, எம் குல விளக்கே, ரகுவம்சத்தின் மூதாதையர்களே, இரவா புகழ்பெற்றவர்களே, என்னை ஈன்றவள் செய்த தவறுக்கு நான் என்ன செய்தேன்? ஒரு குற்றமும் செய்யாத நான் உலக நிந்தனைக்கு ஆளாகத்தான் வேண்டுமா? சொல்லுங்கள், சொல்லுங்கள்.